எல்லோருக்கும் வணக்கம். பகவானின் அருள் வேண்டுமா அல்லது பகவானின் பொருள் வேண்டுமா? அதை இந்த கதை மூலம் அறியலாம். பாண்டவர்களும் கௌரவர்களும் மகாபாரத போருக்காக தயாராகி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு ராஜ்யமாக சென்று ஆதரவை திரட்டி கொண்டிருந்தார்கள். அப்போது பகவான் கிருஷ்ணர் யாருடன் சேரப்போகிறார் என்பது பெரிய கேள்வியாக இருந்தது. கிருஷ்ணர் துவாரகாவை ஆட்சி செய்து வந்தார். அவரிடம் இருபத்தி ஓராயிரம் யானைகள், அறுபத்தி ஐந்தாயிரம் குதிரைகள், ஒரு லட்சம் போர் வீரர்கள் என்று பெரிய படையே இருந்தது. இதனால் கிருஷ்ணரை தங்களுக்கு ஆதரவாக வைத்துக் கொள்வதற்காக துரியோதனனும் அர்ஜுனனும் பகவான் கிருஷ்ணரை காணச் சென்றார்கள். துரியோதனன் முதலிலேயே கிருஷ்ணரை காண செல்கிறான். அங்கே கிருஷ்ணர் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். இதனை கண்ட துரியோதனன் கிருஷ்ணரை எழுப்பாமல் அவருடைய தலைக்கு அருகில் சென்று உட்கார்ந்தான். அடுத்ததாக வந்த அர்ஜுனன் கிருஷ்ணர் மீது கொண்ட பக்தியின் காரணமாக அவரது கால் அருகில் உட்கார்ந்து விட்டான். சிறிது நேரம் கழித்து பகவான் கிருஷ்ணர் தூக்கத்திலிருந்து எழுந்தார். இயல்பாக காலுக்கு அருகிலுள்ள அர்ஜுனன் மீது அவர் பார்வைப்பட்டது. வா அர்ஜுனா வா என்று வரவேற்றார். பிறகுதான் துரியோதனனை பார்த்தார். இரண்டு பேரையும் வரவேற்று வந்ததற்கான காரணம் என்ன என்று கேட்டார். இரண்டு பேருமே போருக்கான கிருஷ்ணரின் ஆதரவை கேட்டார்கள். அப்போது பகவான் கிருஷ்ணர் சொன்னார், தான் ஒரு பக்கமும் தன்னுடைய படைகள் ஒரு பக்கமும் இருப்போம். ஆனால் நான் போரிட மாட்டேன். நான் தேரோட்டியாக இருப்பேன். இப்போது இந்த இரண்டில் எது உங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார். முதலில் அர்ஜுனனை நான் பார்த்ததால் அவனே முதலில் பதில் சொல்லலாம் என்று கூறினார். அதற்கு அர்ஜுனன், எனக்கு படையெல்லாம் வேண்டாம், நீங்கள் எங்களுடன் இருந்தாலே போதும் என்று கேட்டான். அப்போது துரியோதனன் மனதுக்குள் நினைத்து கொண்டான், பாண்டவர்கள் இவ்வளவு பெரிய முட்டாளாக இருக்கிறார்களே, சண்டை போடாத கிருஷ்ணரை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறார்கள் என்று நினைத்து கொண்டு பகவான் கிருஷ்ணரின் படைகளை துரியோதனன் கேட்டு வாங்கி கொண்டு மகிழ்ச்சியாக சென்று விட்டான். இந்த ஒரு முடிவுதான் மகாபாரதத்தின் முடிவை மாற்றி அமைத்தது. துரியோதனன் தேர்ந்தெடுத்தது பொருளை, அர்ஜுனன் தேர்ந்தெடுத்தது பகவான் கிருஷ்ணரின் அருளை. அருளை பெற்றுவிட்டால் பொருளை பெறுவது மிகவும் சுலபம். பகவான் கிருஷ்ணர் எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கமே வெற்றி அமையும் என்பது பக்தனான அர்ஜுனனுக்கு தெரிந்துவிட்டது. இந்த நிகழ்வே மகாபாரத போரில் பாண்டவர்களின் வெற்றியை ஆணித்தனமாக உறுதி செய்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்?
நாமும் அர்ஜுனனைப் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரின் அனுகிரகத்தை பெறுவோம். பொருளை பெற நினைக்கக்கூடாது. அதனால் தினம்தோறும் அவரை மனதார வேண்டி வழிபட்டு வந்தால் இந்த வாழ்வில் சுபிக்ஷமும் வாழ்விற்கு பிறகு வைகுண்ட பதவியான மோட்சமும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.